அரைக்க போகிறோம் பாருங்க. வீட்டுக்குள்ளே இருக்க அம்மியில தான் அரைக்கிறேன். வெளியில் வெயிலாக இருக்குது, அதனால் வெளியில் போகல. ரெடியா வச்சுட்டு தேங்காய் இளம் தேங்காய் இருக்கு பாருங்க. அரைச்சி இளநீ வெட்டினோம்னா அது எல்லாம் அரைக்காயாக போயிடுச்சு. அது இளநீ கம்மியாக தான் இருந்துச்சு இளநீ தேங்காய். அதைத்தான் நான் துவையா அரைச்சிருக்கேன். தேங்காய் திருவி இருந்தால் தட்ட வேண்டியதில்லை, திருவாம இருக்குல்ல, தட்டி தான் அரைக்கணும். கொஞ்சம் தண்ணி தேங்காய் நசுக்கியாச்சு. இது லைட்டாக அரைச்சிட்டு அது இளம் தேங்காயில் அதனால வலிக்கு வலிக்கிட்டு இருக்கும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் அரைக்க. அது மாதிரி ஈஸியாக இருக்காது. ஆனால் சட்னி நல்லா இருக்கும். இதில் அரைச்சி சாப்பிட்டோம்னா இளம் தேங்காய் தட்டி அரைச்ச பற்றியில கஷ்டமாக இருந்தாலும் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். பொட்டுக்கடலை தண்ணி இல்லாமல் மணக்குது பாருங்கள். பொட்டுக்கடலையை வச்சோன்னே சட்னி தண்ணி குழவியில் ஏற்றிடணும். அப்போ தான் அரைப்படும். சும்மா உருட்டினா அரைப்படாது. குழவியில் வரி வரியாக ஏற்றணும்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு அரைச்சிடும்.
வெயிட்டு.
உருட்டுனா அரைப்படாது.
அது கொஞ்சம் லேசு கல்.
அன் அம்மி சின்ன அம்மியில் நிறையா வச்சுருக்கோம்ல, ஆ ஆனாலும் அரைச்சிடுவோம். அரைச்சிட்டோம் பாருங்க, எப்படி அரைப்படுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு வச்சுருக்கோம். உப்பு வச்சு அரைக்கணும்.
இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, ரொம்ப குறை குறைன்னு இருந்தாலும் நல்லா இருக்காது. கொஞ்சம் மீடியமாக அரைக்கணும். ஐயோ அம்மியில் கஷ்டம்தான், அரைக்க தான் வேணும். அதை தொட்டுட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சாச்சு. ஏற்கனவே இந்த வெங்காயம் வச்சு தட்டுவோம். புளிக்குழம்புக்கு தான் சும்மா செம்ம காம்பினேஷனாக இருக்கும். வெங்காயம்லாம் நைய பையில தான் அரைக்கணும், ரொம்ப அரைக்கக்கூடாது. பாருங்க, ஆனால் நிறைய வச்சாச்சு. அது அம்மி சின்ன அம்மியில் அதான் கொஞ்சம் இதாகிடுச்சு. வெளியில் பெரிய அம்மி இருக்குது, வெயில் இல்லை.
அதனால நாங்களாம் இவ்வளோ கஷ்டப்படாமல் மிக்சியில் போட்டுறது. எதுக்கு இவ்வளோ கஷ்டம்?
அதுதான் அவங்க நாக்கு இங்கே பாருங்க. ஆமாம், இப்போ இருக்க பிள்ளைகளுக்கெல்லாம் எல்லாம் கஷ்டம்தான். நம்ம கொஞ்சம் முன்னாடி உள்ளவங்க அப்படி தான் இருக்கும்.
இதெல்லாம் நாங்கள் உட்காந்து அரைச்சி அம்மியில் வச்சு தட்டுறதுக்குலாம் எங்களுக்கு டைமும் இல்லை, பொறுமையும் இல்லை.
நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இதெல்லாம் வந்து எங்கள் ஜென்ரேஷனில் கொஞ்சம் அம்மி வந்து ஒரு பாதி வரைக்கும் நாங்கள் அம்மியில் தான் எல்லாம் அரைச்சோம். அதனால் அதனால் எங்களுக்கு இது ஈஸியாக இருக்குது. இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பாருங்கள் துவையல் எப்படி இருக்குது. இந்த தொட்டு பாரு.
ம், சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்குது.
அப்புறம் செமையாக இருக்குது.
நான் மொத்தம் இன்றைக்கி சோறு பத்தாது, திரும்ப தான் வடிக்கணும் போல்.
ம் பாருங்க, நிறைய தான். அதனால தான் அம்மியில் அரைக்க முடியலை. பாருங்கள், இது நல்ல செம்ம காம்பினேஷனாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி இருக்கு பாருங்க. அப்போல்லாம் அந்த அம்மியில் சோத்தை போட்டு பண்ணி சாப்பிடுவாங்க பெரியவங்கெல்லாம்.